வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம்.
ம்
இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ
நாங்கள் இந்த கிளியண்ண கடை இருக்குது யாழ்ப்பாணத்தில், கேம்பஸ் ரோட்டுல போகிற பரவக்குளம் ரோடு இருக்குல்ல குளம், அதில் இருக்கிற சிவன் கோயிலில் நிற்கிறோம். அங்காலே அம்மன் கோயில் இருக்குது. சிவன் அம்மன் கோயில்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் உடனே தெரியும் எல்லாருக்கும்.
ஆ
சரியோ? அங்காலே அம்மன் கோயில், இங்காலே சிவன் கோயில். இன்றைக்கு என்ன தினம்? சிவராத்திரி தினம். அப்போ சிவராத்திரியில பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். இன்றைக்கு விடிய விடிய மக்கள் சிவனை நோக்கி விரதமிருந்து தங்களுடைய துன்பங்கள் துயரங்களை போக்குகின்ற ஒரு நாளாக இது அமையுது. அப்போ இந்த சிவராத்திரி விழாவுக்கு கன விஷயங்கள் இருக்கு, கன கருத்துக்கள் இருக்கு.
கருத்துக்கள் இருக்கு.
நாங்கள் எங்களுடைய விஞ்ஞான கருத்தைன்னு சொல்லி இருக்கிறோம்.
மற்றது இன்றைக்கு நித்திரை முழிக்காம
இப்ப சின்ன என்னன்னா 12 மணிலேருந்து 1 மணி மட்டும் Rocket வேகத்தில் சக்தி ஒன்று வருது. அந்த சக்தி எங்களுக்கு இறங்கணும்னு சொல்லி நாங்கள் நித்திர முடிஞ்சு நிற்கிறோம்.
நித்திரை முழிச்ச பண்ணீங்க. ஒரு ஒரு கோயிலா போகிறோம்.
அந்த சக்தியையே நாங்கள் உண்மையிலே முந்தைய அந்த விஞ்ஞான ரீதியான சக்தி என்று சொல்கிறார்கள். ஆன்மீகத்துக்கு அதுக்காகத்தான் இப்படி எங்களுடைய ஆன்றோர்கள் 7 கோள்கள் எல்லாமே இருக்குதுன்னு சொன்னார்கள்.
இந்த கோளுகள் எல்லாம் 7 கோளுகள் எல்லாம் ஒரே இதுல தெரியுது.
மற்றது ஆன்றோர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இப்படி சிவன் ராத்திரியை கும்பிடுங்கோ, சிவனை வழிபடுங்கோ என்று சொன்னால் அந்த எங்களுடைய முக்கியம் என்னன்னு சொன்னால் நித்திரை முடிக்கணும். 12 மணிக்கும் 12:45க்கும் 12:15க்கும் 12:45க்கும் இடையில் தான் அந்த சக்தி Rocket வேகத்தில். மற்ற காலங்களில் அது வடிவா உதாரணம் சொல்லியிருந்தார்கள். சைக்கிள் வேகம், புல்லட் வேகம், மோட்டார் சைக்கிள் வேகம், கார் வேகம், அந்த ஒவ்வொரு மாதத்தில் கிழமையில வர்ற சிவராத்திரியிலே அப்படி. ஆனால் வருடத்தில் ஒரு முறை வர்ற சிவராத்திரியில தான் என்ன வேகம்?
Rocket.
Rocket வேகத்தில் அந்த சக்தி வந்து பூமியை அடையும் என்று சொல்லியும், அந்த பூமியில அடைகின்ற போது அந்த இரவு 12:15 12:45 நடு நிசியில தான் அது வந்து அடையும் என்று சொல்லியும், அந்த சக்தியை பெறுவதற்காகத்தான் இந்த சிவராத்திரிக்கு நித்திரை முழிக்க வேணும்னு சொல்லித்தான் எங்கண்ட மக்கள் சைவ ரீதியாக சிவனை வழிபட்டு அனைத்து ஜாம பூசைகளிலும் பங்கு கொண்டு உண்ணாமல் இருந்து என்ன விடியும் வரை இருந்து நாளைக்கு பாரண சோறு சாப்பிடுவார்கள். அப்ப அந்த பலன் பெறுறதுக்கு தான் இன்றைக்கு யாழ்ப்பாணம் கோயில்கள் போக போறோம்.
நாங்களே இப்ப யாழ்ப்பாணத்தை சுத்தி இருக்கிற சில சில சிவன் கோயில்களை போய் பார்க்க போவோம். என்ன
சிவன் கோயில், இந்த அம்மன் சிவன் கோயிலடி பார்க்க போறோம். இனி நல்லூர் சிவன் கோயிலடி பார்த்து அப்படியே கல்லியங்காடு பத்திரோட வீதியில் இருக்கிற சட்டநாதர் சிவன் கோயிலுக்கும் செல்வதாக நாங்கள் உத்தரவிட்டுள்ளோம்.
முடி
ஏனென்றால் அந்த 12:15 12:45 இடையில் அந்த சக்தியை வாங்கி கொண்டு நாங்கள் வீடு போக தயாராகுவோம்.
இப்போ ஆக்கள் வந்து இங்கே வந்த வண்ணமே இருக்கிறாங்க. பாருங்க, எல்லாரும் வந்து கொண்டே இருக்காங்க.
இப்பான் வந்து கொண்டு இருக்கணும் ஆக்கள், உப்பான் வந்து கொண்டு இருக்கணும்.
நீங்க நிறைய பேர் வந்திருக்கிறோம். என்ன
இனி 12 மணிக்கு தான் இந்த ஆக்கள் கூடுவினம். 12 மணிக்கு பிறகுதான் அந்த நித்திரை முழிப்பு விடிய விடிய நித்திரை முழிக்கணும். அப்போ விடிய விடிய உள்ளுக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள்.
உள்ளுக்குள்ளெல்லாம் ஆக்கள் இருக்கிறீங்களா?
அங்கே பாரு, உள்ளுக்கு எல்லாம் பூஜை நடந்து கொண்டு இருக்கு.
ஆ, கோயிலுக்குள்ள ஆக்களா?
சிவனுக்குரிய பூஜை நடந்து கொண்டு இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
இப்போ 12 மணிக்கு அடுத்த ஜாம போ அப்படி இப்போ நடந்து கொண்டே இருக்கும் பூஜை.
ம் ம்
பூஜையை பார்த்து கொண்டு வழிபட்டு கொண்டே இருப்பார்கள். எல்லாரும் தங்களுடைய வேண்டுதல்கள் வேண்டிக் கொள்ள அங்கெல்லாம் மக்கள்.
இங்கால இருக்கிறது என்ன கோயில்?
அது அம்மன் கோயில், இது சிவன்.
அம்மனும் இது சிவனும்.
அம்மனும் சிவன் கோயில்.
அதான் சிவன் அம்மன் கோயில்னு சொல்றது.
ஓ, அம்மன் அங்கே இருக்கிறா பார்வதி தானே. அம்மனும் சிவபெருமானும் கணவன் மனைவி.
ஆ ஆ ஆ
நாட்டு சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. ஆகையினால் சிவமும் சக்தியும் பக்கத்திலிருந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் யாழ் மக்களை.
பக்கத்து பக்கத்துல இருக்கு என்ன? ம்
யாழ்ப்பாணத்தில் இதுதான் வழிபாட்டுக்குரிய ஒரு தலம், வழிபாட்டுக்குரிய இடம். எங்களை யாழ்ப்பாணம் எல்லோரும் சொல்வது போல் பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம், வழிபாடு, கல்வி எல்லாத்திலேயும் எங்கள் தலை சிறந்த ஒரு இடமாக எது கொள்ளப்படுகிறது?
ம் யாழ்ப்பாணம் வந்தோடனே இருக்கிறேன் நான் நினைக்கிறேன் 12 மணி 12 மணி நெருங்க நெருங்க.
எங்களுடைய யாழ் மண் கொள்ளப்படுகிறது. அந்த வரிசையில இந்த பார் 12 மணிக்கு பிற்பாடு தான் இன்னும் சனம் கூட வரும்.
ஆ
12 மணி பூசை பார்க்க தான் கூடுதல் வருவார்கள்.
ஓகே,
வந்து 3 மணி அப்படி இப்படி அப்புறம் பார்த்துட்டு அப்படியே போய் விடிய எல்லாரும் பேருந்து நீராடி முழுகித்தான் என்ன நீராடி பேருந்து செய்வார்கள்.
நாங்கள் போவோமாப்பா.
அங்கே ஐஸ்கிரீம் வேன் நிற்கிது, இங்கே கஜான் கடை கிடக்கு, எல்லாம் வந்துட்டாங்க பார்த்தியோ.
ம் பேசாம நானும் ஒரு பழக்கடையை போட்டுக்கலாம்.
நான் முருகன் சின்னாவோண்டு போட்டை போட்டுட்டு ஓ நாங்கள் வார முறையில் இனி அங்கே வேறு அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னால் நடக்கிற அதையும் போய் எடுத்துட்டு வருவோம்.
வாரமுறை முருகன் ஏதாவது ஒரு கடைக்கு போய் சி
இங்கே பேர் இது இளைஞர்களுக்கு முண்டைக்கு ஒரு கேளிக்கை நாள் மாதிரி தெரியுது. அங்கங்கே எல்லாம் ரோட்டு வழிக்கு போகிறாங்களுக்கு
ம் முருகன் வரைகிறதுல பயந்து கொண்டு டேய் இரவில் அது பாயமா கிடக்குறாண்டு.
பயமாக கிடக்குது. இது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடுவாங்களா, அவங்க மாறி எங்களுக்கும் அடிச்சிருவாங்களா, இது என்ன ஒழிய போது போகிறாங்க ரெண்டு பேரும்.
இது அம்மன் கோயில் என்ன முருகன்?
இதுதான் அம்மன் கோயில்.
ஓகே, இது என்னது?
என்ன நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன், பார்ப்போம் என்னன்னு இது எழுதியிருப்பாங்க.
என்ன அடையாளம் இது?
சங்கிலியம்மன் என்ன மாதிரி.
ஆ ரைட் ரைட்டு. இப்படி ஒரு செட்டப்பில் செய்திருக்கிறாங்க. வடிவா இருக்கு என்ன பார்க்க.
ஓ நல்லா இருக்கு சங்கிலியம்மன்.
இப்போ சத்தம் இல்லாத இருக்கு முருகன், அப்போ சத்தத்தோட எடுத்துட்டோம், சத்தம் இல்லாம இப்போ அமைதியாக இருக்குது.
இப்போ சத்தம் இல்லை இருக்கு.
ம்
அது அங்கே கோயில் அடியில் பூசை நடக்கு. இது அமைதியான இங்கே அம்மன் கோயிலில் இந்த விசேஷம் இல்லைத்தானே அன்றைக்கு நல்லா இருக்கு. சில
சக்தி என்றது அம்மன் சொல்றது.
அம்மனோ சக்தி,
ஓகே, எனக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
அங்கே சிவன். சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
அப்போ அம்மன்ன்றது சக்தி தான்.
அம்மனோ எல்லாம் அம்மன்.
அம்மன் கோயில் அம்மன்றது ஓகே.
அம்மன் ஒவ்வொரு அவதாரங்கள். ஆதிபரா சக்தி அப்படி இருக்கணும்.
முத்துமாரியம்மன் ஸ்ரீ.
முத்துமாரியம்மன் இருக்கிறா. இது சிங்கத்தில் இருப்பார் சக்தி அம்மன்.
ஓகே, நாங்கள் இனி இங்கே கணக்க போலீஸ் பாதுகாப்போட கொஞ்சம் வேலையில் நடக்குது. இங்கே சைடில் நின்று போலீஸும் பாதுகாப்புக்கு இருக்கிறாங்களே என்ன?
ஓ காவல்துறையில் நிற்கிறார்கள். அதுதான் எங்களுடைய காலகட்டங்கள் அப்படித்தானே. இப்போ எல்லாம் எங்களுடைய
ம் நாட்டு நடப்புகள்.
நாட்டு நடப்புகள் இதெல்லாம்.
ஓகே, நாங்கள் மற்ற கோயிலுக்கு போவோம்.
ஆரியங்களில் சோபா மற்ற கோவிலுக்கு போவோம் செல்வோம்.
நாங்கள் இப்போ நல்லூர் போட்டிருக்கீங்களே,
ஓ இப்போ நாங்கள் ம்
நல்லூர் பின்பக்கம் உள்ள சிவன் கோயில், நல்லூர் முருகன் கோயில் இருக்குத்தானே, நல்லூர் முருகன் கோயிலுக்கு பிற்பக்கமாக உள்ள சிவன் கோயிலுக்கு போகிறோம்.
ம் ஓ
இதுதான் நல்லூர்ல சிவன் கோயில், பிரபல்யம் அடைந்த ஒரு சிவன் கோயில். இதில் இப்போ நாங்கள் மோட்டார் சைக்கிளை விட்டுட்டு கோயிலுக்கு கிட்ட போவோம்.
<laughs>
இன்றைக்கு சிவன் கோயில் முழுக்க சுற்றி அடிக்கிறோம்.
ஓகே, முருகன் பாக் பண்ணிட்டார்.
எல்லாரும் கோயில் கும்பிட வரார்கள், நாங்கள் யூடியூப்புக்கு படம் எடுக்க வரோம்.
<laughs> ஐயோ, அதையும் காட்டத்தானே முருகன் வேணும்.
சிவன் கோயில் மக்களுக்கு காட்டணும். இது என்னடா எல்லாம் சும்மா கதைக்கிறீர்கள், எங்களுக்கு இன்றைக்கு இந்த சிவராத்திரியை காட்டவில்லையே என்ற ஒரு பிரச்சனை வந்துடும்.
ம் கையில் மயக்க கொஞ்சம் எடுத்தா கொஞ்சம் தெளிவாக தெரியும் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு மணி தான், ஒரு மணி தான், அதெல்லாம் சரி.
எங்களுடைய உறவுகள் பார்த்து கொண்டிருப்பார்கள், இதையும் இவங்களும் போடுவாங்க.
அங்கே அதுங்க மட்டும் கொண்டு வரலாமா?
சரி பாப்போம். மிஞ்சாலே இனி சாமி சுத்த போடுறாங்க.
ஏதோ ரெண்டு பொடிகள் இங்கே என்ன உருட்டி விளையாடுறாங்க.
சாமி சுத்துறதுக்காக வரணும். சாமியை கொண்டு வீதி வேலம் வாடுறது, அது படிய சுத்துமில்ல சாமி.
ஆ அதுக்காக
ஓ சாமி சிவபெருமான் படிய வீதி வேலம் வந்து முடியும். அங்காலே ஒரே ஒலி அமைப்பு போல கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்க மைக்கை வாய்க்கிட்ட. ஓகே, நிமித்துங்க. அப்படி எப்படி மைக் மாதிரி எப்படிங்க? ரைட், அப்படி வச்சு. ஆ
சரி, சிவராத்திரியின் இரண்டாவது கோயில் நாங்கள் யாழ்ப்பாணத்தின் நல்லூரை சுற்றி வர முதல் சிவன் அம்மன் கோயிலுக்கு போனாங்க.
ம்
இப்போ சிவன் கோயில், நல்லூர் சிவன் கோயில் என்று அழைக்கப்படுகிற சிவன்கிட்ட வந்திருக்கிறோம். பாருங்க, சுற்றி பாரு, இவ்வளோ சனம் நிற்குது. சனம் இஞ்சான் கூட இருக்கிற மக்கள் என்ன பக்த கூட்டம் இஞ்சான் கூட இருக்கு. பக்த கூட்டம் நிறைய இருக்குது. இஞ்சால சைக்கிள் உள்ள பார்த்தாலே தெரியுது பக்த கூட்டங்கள். உள்ளுக்கு நிறைய பேர் பூசையில இருக்கிறார்கள். பூசை நடைபெற்று கொண்டிருக்குது. தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். பூஜைகள் முடிவடைந்த பின்புதான் தெரியும். நிறைய பக்தர்கள் இருக்கிறார்கள். ஆலயத்துக்குள்ளேயே பக்தர்கள் இருக்கிறார்கள். உள்ளே அதுல எடுத்துட்டு வரலாம். மக்களை உள்ளே போய் படம் எடுக்கலாம். விபூதி அணிந்து ஓம் சிவபெருமானே.
சிவபெருமானுக்கு அங்கே பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நட்டுவ மூலம் முழங்க, நாதஸ்வரம் நட்டுவ மூலங்கள் முழங்க பூஜைகள் அழகாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவபெருமானுடைய பூஜைகள் மிகவும் சின்ன உங்களுக்கு ஆலயத்தை உள்ளுக்கு எடுத்து காட்டி கொண்டிருக்குது. இதால சிவபெருமான், சிவலிங்க பெருமான், சிவன் இருக்காங்க அங்கே, அம்மா சிவன் சிவன் இருக்காங்க, சிவலிங்கம் அதுதான் பூசம் லிங்க பெருமான்.
ஆ நிறைய பேர் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க, நாங்கள் பார்த்துக்கோங்க.
நிறைய பக்தர் நிறைய தான் இருக்கிறோம். பூஜை நடந்து கொண்டு இருக்குதானே முழு பேரும் விரதக்காரர் முழு பேரும் உள்ளுக்கு இருக்கணும்.
ஆ
விரதம் இருக்கிறவர்கள் முழு பேரும் உள்ளதான் இருக்கிறார்கள் பூஜையில.
ஆ ஆ
எங்களை மாதிரி சும்மா கும்பிட வந்தாங்களெல்லாம் வெளியில நிற்கணும். சிவபெருமாட்ட வடிவா நீராடி அங்கே வேட்டியெல்லாம் அணிந்து, நாங்கள் வேட்டி இல்லாமல் உள்ளுக்கு போகிறது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா எங்கள்கிட்ட சைவ பாரம்பரியம் அதை பேண வேணும்.
சொல்லுங்க.
நல்லூர் சிவன் ஆலயங்களுக்குள் ஒரு பிரபல்யமான ஒரு ஆலயம் இது. கோபுரத்தை பாருங்கள், எவ்வளவு அழகாக சிற்ப வேலைகள் செய்யப்பட்டு வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கு. சிவராத்திரி தினத்தன்று மிகவும் விமர்சையாக இது ஆலயம். இந்த சிவன் ஆலயம் வெள்ளி திங்கள் தினமும் அழகாக பூஜை நடக்கும். நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வணங்குவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
அப்ப நல்ல ஒரு சிவன் கோயில்னு சொல்லப்படுற அந்த கோயில்ல இருந்து நாங்கள் ம்
நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நல்லூர் சிவன் ஆலயத்திலிருந்து விடைபெற்று நாங்கள் அங்கே நல்லூர் சட்டநாதர் சிவன் கோயிலுக்கு செல்வோம். இந்த சிவராத்திரி எப்ப நடக்கிற சொல்லுவோம்.
ம்
மாசி மாதத்தில் அமாவாசைக்கு முந்தின நாள், முதல் நாள் அமாவாசை நாளைக்கு, அமாவாசைக்கு முதல் நாள் தான் இந்த சிவராத்திரி தினம் கொண்டாடப்படுறோம்.
அப்ப நாளைக்கு லீவா?
அமாவாசையிலே யார் உனக்கு லீவ் விடுறது?
பௌர்ணமி தான் லீவ் வராங்க.
பௌர்ணமிக்கு தான் லீவ் விடுறது. அமாவாசைக்கு லீவ் விடுற இல்லை. நகைச்சுவை வேலைகள் பார்க்கப்படாத கோயிலில் கொண்டோண்டு. அப்ப சிவராத்திரி உண்மை சிவனுக்கு
ஏன் நீங்க பௌர்ணமிக்கு லீவு தர மாதிரி அமாவாசைக்கு லீவு தர மாதிரி?
அமாவாசைக்கும் விடலாம். இதை கேட்கலாம். இப்போ புது மாற்றத்துக்கான அரசாங்கத்துல கேட்டுப்பார்.
ஆ அப்படி தரையில
அப்படியெல்லாம் தெரியல. பௌர்ணமிக்கு மட்டும் லீவு. லீவு கூடுன நாடே எங்கள்தான் இலங்கை. இலங்கை திருநாட்டில் விடுமுறை கூடிய நாட்கள் அரச ஊழியர்களுக்கு. அரச ஊழியர்கள்
நிறைய பேர் கொஞ்சம் நான் நினைக்கிறேன் அந்த ஆகெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய ஹை லெவல் பார்ட்டியாக தான் இருக்கு போல. இங்க எல்லாம் காரும்
எல்லாம் காரா நிற்குது.
ஆ
அப்படி இல்லை, இப்போ யாழ் மாவட்டத்தில் கார் தான் கூட நிற்குது.
எங்களை தவிர எங்களுக்கு இந்த சைக்கிள் மட்டும் தானே. ம் நல்லூர் கோயில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி என்ன. முருகன்
ஓ சொல்லு. இரவு 12 மணிக்கு எங்க நிலையை பார்த்தியோ? நாங்கள் நல்லூர் சிவன் கோயிலை சுத்துறோம். இப்ப நாங்கள் எங்கள்ட உறவுகளின் அன்பு தொல்லை நான்
ஏதாவது ஒன்றை காட்டணுமன்றக்காக
ஏதாவது ஒன்று காட்ட வேண்டும். ஏதோ துவங்கிட்டோம், இதையும் காட்டத்தானே வேணும். அப்போ இப்போ நடு சாமத்தில் இப்போ நாங்களும் சக்தியை பெறுவோம். எங்களுக்கு சிவபெருமான் எங்களுக்கு தான் கூட சக்தி வேண்டாம். நாங்கள் பக்தர்கள் ஒரு கோயிலுக்கு தான் போயினோம், நாங்களும் இப்போ முழு சிவன் கோயிலுக்கும் போகிறோம். 3 கோயில் இங்கே பாரு, இளைஞர்களை பார் கேளிக்கை. இதுவும் ஒரு கேளிக்கை. இது சிவராத்திரியில பக்தர்கள் ஒரு பக்கம், இது மற்ற பக்தர்கள் மற்ற பக்கம். இது இளைஞர்கள் ஹெல்மெட்டும் இல்லாமல் அவங்க 3 பேர் உண்டா போகிறாங்களோ ஒரு மோட்டார் சைக்கிளில் நிலைய இது போலீஸ் பிடிக்காதோ. இங்கே நல்லூர் கோயிலுக்கு முன்னாலே வந்துட்டோம்.
நீங்க நல்லூர் கோயிலுக்கு முன்னால் நிற்கிறோம் என்ன
நல்லூர் முருகனுக்கா திருப்பி காட்டி விடும் மக்களுக்கு.
அப்படியா பாருங்க மக்கள்.
லைட் எரியுது.
ம்.
நல்லூர் ஆலயம், நல்லூர் முருகன் ஆலயம். முருகனுக்கு இன்றைக்கு விடுமுறை. இன்றைக்கு சிவபெருமானுக்கு தான் வேலை.
இவர் ரெண்டைக்கு லீவு.
சிவபெருமானுக்கு வேலை கூட இன்றைக்கு முருகன் நித்திர கொள்றார். சரியோ போவோம்.
ம்.
நாங்கள் அப்படியே தொடர்ந்து பருத்தித்துறை வீதியை நோக்கி சென்று கொண்டிருப்போம். பக்தர்கள் ஒரே மோட்டார் சைக்கிளையும் போய் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு விடிய விடிய பக்தர்களின் விளையாட்டு தான். ஒரு உச்சரிப்பும் இருக்கக்கூடாது. சிவாய நம, நம சிவாய, ஐந்தெழுத்து மந்திரங்கள்
அப்ப இங்க நாங்கள் இப்போ ஒரே கதையா கிடக்கு, பிரச்சனை இல்லையா?
நாங்கள் கதைச்சு கொண்டிருப்போம். நம சிவாய, சிவாய நம, இதையே உச்சரிச்சு கொண்டிருப்போம். எங்களுக்கு நான் நினைக்கிறேன் இன்றைக்கு சிவபெருமான்
எனக்கு நான் இப்போ அடிக்கடி இப்போ டைமை தான் பார்த்தோம் இருக்கேன். ஏன் தெரியுமா?
அந்த சக்தியை பெறுவதற்கு 12:15 நடு நிசி 12:15க்கும் 12:45க்கும் இடையில வானிலிருந்து சக்தி வந்து எல்லோருக்கும் சேரும் என்று சொல்லி நான் சின்னாவுக்கு சொல்லியிருக்கிறேன்.
எங்க
இப்போ அந்த அதுக்காக நித்திரையால கிடந்த சின்னா ஒழும்பி வா வா போவோம் போவோம் பண்ணவனைக்கு சக்தி பெறுவோம் என்று கொண்டு வந்திருக்கிறேன்.
அவன் படா
சிவபெருமானே சக்தி கொடுக்காட்டி முருகன் நாளைக்கு சரி,
கதை. சரி, முருகன் கதை.
அதான் சரி. நிச்சயமாக அந்த சக்தி கிடைக்கும். வானத்தில் புல்லட் வேகத்தில், புல்லட் இல்லை Rocket வேகத்தில் அந்த சக்தி வந்து கொண்டிருக்கின்ற விஞ்ஞான அறிவு கூறுது.
கடைகளும் தந்துருக்காங்க.
கடைகளும் திறந்திருக்கு, என்ன கடைகளும் திறந்திருக்கு இன்றைக்கு. இன்றைக்கு பரவாயில்லையே, நல்ல ஒரு தினமாக தான் இருக்கு சிவராத்திரி.
இரவில் ஒரு ரைடிங் ஒன்று போட்டா முருகன் எப்படி இருக்கு? உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
என்ன
இரவில் எப்படி ஒரு மோட்டர் சைக்கிள் ஒரு ரைடிங் கூட எப்படி இருக்கு உங்களோட அனுபவம்?
ஓ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், எங்களுக்கு நல்லா இருக்கும், பலருக்கு எங்களால் இடைஞ்சலா இருக்கும். வீதிகளில் பேர் ஹெல்மெட் இல்லாமல் எனக்கு எமோஷன் ஆகும். வீதியில் தெரிகிற இளைஞர்களை எவ்வளோ பார்க்க பிரச்சனையாகிறது. அவர்கள் ஏன் நிற்கிறார்கள், என்னது நிற்கிறாங்க, கனவேதில் நிற்கிறார்கள். இளைஞர்கள் கனவே நிற்கிறோம், என்னது நிற்கிறோம்னு தெரியல. கொஞ்சம் பேர் அதில் ரோடு வழியே போய் கொண்டு பெரிய பரிதாபமான நிலைமையில.
ம்
அப்படியான காலகட்டங்கள் இந்த சமூகம் மிகவும் ஐயோ மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கு. எனக்கு கவலையா இருக்குது. இதுவளை பார்க்க இதயங்கள் வலிக்கிறது.
ம்.
நாங்கள் இப்போ முத்திரச்சந்தைக்கு வந்திருக்கிறோம்.
என்ன செய்யறேன்னு தெரியல. முத்திரை சந்தி அடிக்கு வந்துட்டோம். முத்திரை சந்தி அடி கடைகளை காட்டு மக்களுக்கு. இங்கே இதுல சங்கிலியன் சிலை, சங்கிலியன் நிற்கிறார். சங்கிலியன் ஒரே மாதிரியே நிற்கிறார். என்ன நடக்குன்னு தெரியல. சங்கிலியன் பார் மூட்டைகள் பக்த கோடிகள். இந்த பாத்தியா பக்தர்கள் இப்போதான் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். பாத்தியோ
நான் நினைக்கிறேன் 12:15 நெருங்குது முருகன்.
12:15 நெருங்கு. நாங்கள் அதுக்கிடையில சட்டநாதர் எடுக்க போவோம். சட்டநாதர் சிவன்ட்டு நாங்கள் கடைசியா சிவன்கிட்ட சக்தி பெற போறோமா? சட்டநாதர் சிவன்ட்டு அம்மன் சிவன் கோயில் பார்த்து, அடுத்தது சிவன் கோயில் பார்த்து, இப்படியே வந்து அது நல்லூர்.
நல்லூர்.
இது நல்லூர் பிரிவுக்குள்ளாம் இருக்குது. இந்த சட்டநாத சிவன் கோயில் நல்லூர் பிரிவுக்குள்ளாம் இருக்குது. ஆனால் எங்களோட கல்லியங்காட்டுக்கு நல்லூருக்கும் இடையில இருக்குது.
ஆ
சிவபெருமான் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மத்திய மற்ற சிவன் கோயில் சுன்னாகத்தில் இருக்கு. மற்றது அங்கால நகுலேச்சரம், ஈழத்து சிதம்பரம், காரைநகர்ல. இன்றைக்கு கீரிமலை தான் நகுலேச்சரம்.
கீரிமலை. ஆ
அதான் நாளைக்கு விடிய தேர். அது திருவிழா நடைபெற்று இந்த அமாவாசைக்கு முதல் நாள் வருகிற சிவராத்திரி கொண்டாட்டத்துடன் அமாவாசை அன்று தீர்த்தம் நடைபெறும். நாளைக்கு தேர் ஓட போகுது. நாளாண்டே தீர்த்தம்.
வாங்க ஸ்டூடியோ வடியான
இதெல்லாம் புதுசாக கட்டியிருக்கிறார்கள்.
வடியான ஸ்டூடியோ ஒன்று இருக்கு.
ஓ, யாழ்ப்பாணம் வலுவா முன்னேறி கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் பல பல கட்டடங்கள் எல்லாம் எழும்பி அந்த எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் கன பேர் போய் கனகாலம் இஞ்சால வராதாக்கள் இப்போ வந்தால் அவையின் வீடுகளே மாறப்படும். அவ்வளோத்துக்கு நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். எங்களுடைய யாழ்ப்பாணம் எல்லாம் இப்போ அங்கங்கு கட்டுறோம்.
ம்
எங்களுடைய நல்லூர் கோயில் முன்னுக்கு செட்டி தெருவுக்கு அண்டைக்கு தான் கண்ணாலே போகிறோம். நான் போகிறேன், எனக்கே வேற ரோடு வந்துட்டேன்னு யோசிச்சேன். அப்படி அங்காலே மிஞ்சாலே நிறைய கட்டுறங்கள் வீடுகள் எல்லாம் வந்து எல்லாம் விலைக்கு வாங்கி விட்டார்கள்.
ம்
இந்த சிவன் கோயில் அடிக்கு வந்து விட்டோம். எங்க சட்டநாதர்.
ஓகே, சட்டநாதர் சிவன் கோயில் அடியில் வந்தாச்சு. போலீஸ் மாமாக்களும் இன்றைக்கு பாதுகாப்பில் நிற்கிறாங்க. அங்கே இங்கே பாதுகாப்பில் வெள்ளை கலரில் இருக்குது கோபுரம். நீங்கள் இது இங்கே பக்கம் பார்க் பண்ணி போட்டு வாங்க. ஓகே.
சரி, நாங்கள் இப்போ சட்டநாதர் சிவன் கோயிலுக்கு முன்பாக நிற்கிறோம்.
ம்
சட்டநாதர் சிவன் கோயில் பாருங்க, கோபுரம் எவ்வளவு ஒரு நிமிர்ந்த நிலையில் கம்பீரமாக. இது வர்ணம் பூச வர்ணங்கள்ல இது வெள்ளை தான் தனியாக அடித்துருக்க. வெள்ளை அடித்து போட்டு அந்த ஒவ்வொரு சிற்பங்களுக்கும் வர்ணம் போடப்பட்டிருக்கு. அழகாக இருக்குது. அது லைட்டு காணாத எங்களுக்கு ஒளி காணாதாலே அது முழுமையாக எடுக்க முடியாது.
நான்
பக்த அடியர்கள் எல்லாம் உள்ளுக்கு தான் இருக்கிறார்கள். எல்லாம் பூஜைகள் நடைபெற்று கொண்டு இருக்குது. 1 2 3 4 5 6 7 தளங்களை கொண்ட கோபுரம்.
சிவபெருமானுடைய ஆலயத்துக்குள் நிறைய
இங்கேயும் நிறைய பேர் காத்திருக்கிறாங்க இந்த சிவராத்திரி பூசையை பார்க்கறதுக்காக.
பூஜைகள் உள்ளுக்கு நிறைய மக்கள் பக்தர்கள் இருக்கிறார்கள். உள்ளுக்கு பக்தர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வெளியில நிற்கிறோம். பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. உண்மையிலே இந்த சிவராத்திரி என்றது மக்களுடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும். சிவராத்திரியிலே சிவபெருமான் அருள் கிடைத்து எங்களுடைய நாடு ஒரு சுபிட்சமான நிலைக்கு வர வேண்டும். மக்களுடைய வாழ்க்கை, நாட்டினுடைய பொருளாதார நிலைமை அனைத்தும் முன்னேற்றம் கண்டு ஒரு சுபிட்சமான நாடாக எங்கள் நாடு திகழ வேண்டும் என்று நாங்களும் சிவபெருமானை வேண்டிக் கொள்கின்றோம். சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுடைய நம்பிக்கை தங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய விரதத்தை இருந்து இன்று முழுக்க உபவாசம் இருந்து நாளை விடிய பாரணையுடன் தங்களுடைய நோன்பை முடித்துக் கொள்வார்கள். சிவராத்திரி சிவனுக்குரிய விரதம் பிடிப்பதால் மோட்சம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் தங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இது அவர்களுடன் நின்று விடாமல் அவர்களுடைய பரம்பரை பரம்பரை அடுத்த பரம்பரை அடுத்த பரம்பரைக்கும் இதனுடைய அந்த அருள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நம்பிக்கையில் தான் மக்கள் நிறைய பேர் இந்த விரதத்தை இருக்கிறார்கள். இது ஒரு ஐதீகம் சொல்வார்கள். அம்மன் சிவனை வேண்டி விரதம் இருந்து சிவன் அவருடைய அந்த விரதத்திலே அந்த தியானத்துக்கு அன்பு கொண்டு காட்சி கொடுத்து அம்மனுக்கு அருள் கொடுப்பதாகவும், அம்மன் இப்படி உங்களை வணங்குகின்ற மக்களுக்கு நீங்கள் நீண்ட துன்பங்கள் துயரங்களை கொடுக்காமல் அவர்களுக்கு துன்பங்கள் துயரங்களை நீக்கி அவர்களுடைய பரம்பரைக்கு மோட்சத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் சிவபெருமான் அவருக்கு வரம் கொடுப்பதாகவும் ஒரு ஐதீகம் கொடுக்கிறது. விஞ்ஞான ரீதியாக ஒரு சக்தி ஒன்று வர சக்தி இருக்கிறது என்று சொல்லியும், அந்த சக்தி தான் அந்த 12 காலுக்கும் நடுநிசி 12:15க்கும் 12:45க்கும் இடையில் அந்த அந்த சக்தி ஒன்று பூமியை நோக்கி Rocket வேகத்தில் வரும் என்று சொல்லி விஞ்ஞான ரீதியாக சொல்கிறார்கள்.
அதான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அந்த சக்தி இறங்க வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் விஞ்ஞான ரீதியாக சொன்னால் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இதெல்லாம் பொய் என்று சொல்வார்கள். அதுக்காக சமய ரீதியாக மக்களை சிவபெருமானை விழித்திருந்து வழிபட வேண்டும். விழித்திருந்து வழிபடும் போதுதான் அந்த அருள் கிடைக்கும், சிவனுடைய அருள் எங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லி சமய ரீதியாக கூறி மக்களை விரதம் இருக்க பண்ணி மக்கள் அந்த நித்திரை முழித்து 12:15 12 இனி விடிய விடிய நித்திரை கொள்வார்கள், கொள்ள மாட்டார்கள். விடிய விடிய கண்ணோடு கண் மூடாமல் இருந்து நாளைக்கு பகலும் நித்திரை கொள்ளக்கூடாது. அந்த அப்படித்தான் நம்ம பழைய அம்மாக்கள் அந்த காலத்தில் சொல்வார்கள், நாங்கள் சின்னதில் இருக்கும்போது விடிய பள்ளிக்கூடம் நாங்கள் நித்திரை முடிச்சு போட்டு விடிய பள்ளிக்கூடம் போனால் பள்ளிக்கூடத்தை நித்திரை கொள்ளக்கூடாது, அடுத்த நாள் இரவு தான் நித்திரை கொண்டால் தான் அந்த விரதத்தின் முழுமையான பலன் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்போ அந்த முன்னிய பழைய பக்தர்கள் பழைய காலத்தாக்கள் சொல்றதெல்லாம் நிஜம். அவர்களுடைய சமய கருத்துக்கள் விஞ்ஞான கருத்து தான் இருக்கும். விஞ்ஞான கருத்து தான் சமய கருத்தாக மாறணும் இல்லையா? அப்போ அதே மாதிரி அப்போ எங்களுடைய இந்த சடநாத சிவன் கோயிலும் விசேட பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது விடிய விடிய பூசை நடக்கும். ஆனால் எல்லா கோயில்கள்லையும் இன்றைக்கு ஒரு இதை பார்த்தா காவல்துறைகள் எல்லாம் அதீத பாதுகாப்போடு இருக்கிறார்கள்.
பாதுகாப்பு.
என்ன சுற்றி நிற்கிறார்கள், வருவோர் போர்களை வரும் வடிவாக கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அது நல்ல விடயம். ஏன்னு சொன்னால் முன்னைய காலங்களில் ஆங்காங்கே பெரிய பிரச்சனைகளும் வர்றது. இந்த சிவராத்திரி தினத்தன்று வீடுகளுக்கு வீடுகளை எறிவதும் கல்லறு அப்படியான ஒரு பிரச்சனைகள் வர்றதாலே இந்த முறை முன்கூட்டியே ஒவ்வொரு சிவன் கோயிலையும் நாங்கள் 3 சிவன் கோயிலுக்கும் போயிருக்கிறோம். 3 சிவன் கோயிலையும் காவல்துறை தங்களுடைய பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த காவல்துறையினருக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருப்பது தேவை.
உங்கள் சேவை நாட்டுக்கு தேவை.
காவல்துறை எங்கள் நண்பன்.
ஓகே முருகன், ஆசைப்பட்ட மாதிரி இன்னைக்கு
அப்ப நாங்கள் எத்தனை மணி எங்களுடைய சக்தி எங்கள் தலையில் இறங்கி விட்டதா? 12:15 ஆகிவிட்டதா? 12:15 ஆகினால் தான் எங்களுக்கு அந்த சக்தி இறங்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இப்போ வந்துட்டுது. அப்போ 12:15க்கும் 12:45க்கும் இடையில போய் படுத்தோம்னா அந்த சக்தி எங்களுக்கு வராது. <laughs> அதுக்காக நாங்கள் அந்த 12:45 மட்டும் எப்படியாவது சிவன் கோயிலடியில் நின்று அந்த சக்தியை பெற்றுத்தான் போவோம்.
அதனால நித்திரை முழிக்க வேண்டியா இருக்கு.
நல்ல
அப்ப இன்றைக்கு நினைச்ச மாதிரி 3 கோயிலை விசிட் பண்ணி காட்டியிருக்கிறோம் முருகனுக்கு.
காட்டியிருக்கிறோம்.
அப்ப நாங்கள் விடைபெறுவோமா, என்ன செய்வோம்?
நாங்கள் எத்தனை மணின்னு பாருங்க. இந்தியாவில் நாங்கள் ஆலயத்தை சுத்த இல்லை, இந்தியாவில் வருவோம். இந்த வாசலில் நிறைய நல்ல வெல்போர்டு போட்டிருக்கு வடிவு.
வடிவா இருக்கு இது, இதுக்கு நல்லா இருக்கீங்க.
ஓ 12:20 ஆகிவிட்டது. 12:20க்கு 12:15க்கும் 12:45க்கும் இடையிலான சக்தி நாங்கள் பெற்றுவிட்டோம்.
சரி அதான் இன்றைக்கு.
நடுச்சாம பூசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. 12 மணிக்கு ஒரு பூஜை. அந்த பூஜை நடைபெற்று தொடர்ந்து பிரசங்கங்கள் எதுவும் வைப்பார்கள். ஆலயங்களில் பிரசங்கத்தை கேட்டுதான் இருப்பார்கள் மக்கள்.
ஆ
உண்மையிலே சிவவிரதம் இருக்கிறதுன்னு சொன்னால் சிவனுடைய மந்திரத்தை உச்சரித்து கொண்டுதான் இருக்கணும். அல்லது திருவாசகம் பாடலாம், தேவாரங்கள் பாடலாம். சில ஆலயங்களில் இப்பொழுது தற்கால வழக்கிலே சில இடங்களில் கிராமப்புறங்களிலேயே சினிமா படத்தை போட்டு விட்டுருவார்கள், அல்ல பக்தி படத்தை போடுவார்கள். பக்தி படம் என்றாலும் படம் பார்ப்பது அவ்வளவு நல்லதில்லை.
ஆ நல்ல பிள்ளை.
ஏனென்றால் ஆலயங்களிலிருந்து அந்த சிவனை வழிபட்டு கொண்டிருக்கணும், சிவ மந்திரங்களை உச்சரித்து கொண்டிருக்கணும், தேவாரங்களை பாடிக்கொண்டிருப்பதால் சிவ சிந்தனையுடன் இருக்கலாம். அந்த சிவ சிந்தனையே எங்களுடைய மனங்களின் அழுக்குகளை அகற்றும்.
சிவ சிந்தனை, இறை சிந்தனை தான் எங்களுடைய மனித வாழ்வை மேம்படுத்துவது, மனித வாழ்வை புனிதப்படுத்துவது. அப்ப அந்த இறை சிந்தனையுடன் இருப்பதனால் எங்களுடைய மனங்கள் சுத்தமடைந்து அந்த சிந்தனைகள் நல்ல சிந்தனையாக, நல்ல எண்ணங்கள் வரும்போது வாழ்வு நல்லதாக அமையும். அப்ப எண்ணங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியம். அப்ப எண்ணங்களை நாங்கள் என்றைக்கும் நல்ல எண்ணங்களாக எண்ணிக்கொண்டிருந்தோமானால் எங்களுடைய வாழ்வு இன்பமாக இருக்கும். என்றைக்கும் பாசிட்டிவா எண்ணங்களை எண்ணுங்கள், இறை சிந்தனையுடன் இருங்கள், இறைவனை வழிபடுங்கள். எங்களுக்கு மேலாக ஒரு சக்தி இருக்கின்றது என்பதை நம்புங்கள். அந்த சக்தியில் தான் நாங்கள் இயங்குகிறோம் என்பதை நம்புங்கள். விஞ்ஞான ரீதியான தர்க்கங்கள், ஆன்மீக ரீதியான தர்க்கங்களை விட நாங்கள் எங்களுக்கு மேலான ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நாங்கள் நினைத்தோமாக இருந்தால் நாங்கள் விடுகிற தப்புக்கள், நாங்கள் விடுகிற தவறுகள், நாங்கள் விடுகிற தவறை மற்றவர்கள் காணவில்லை என்று நாங்கள் செய்கின்ற தவறுகளை மேலொரு சக்தி இருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சக்திக்கு நாங்கள் மறைக்க முடியாது, அந்த சக்தியிலிருந்து நாங்கள் தப்பிக்க முடியாது என்று நினைக்கின்ற போது எங்களுடைய சமூகத்தில் ஏற்படுகின்ற தவறுகள், குற்றங்கள் குறைவடைந்தே காணப்படும். அப்ப சக்தியை நம்ப வேண்டும், மேலே உள்ள சக்தியை நாங்கள் நம்ப வேண்டும். அதுதான் நாங்கள் இறைவனாக உருவாய்த்துக் கொள்கிறோம். அந்த இறைவனுக்காக நாங்கள் வாழுகிறோம், இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறோம் என்கிற வாழ்க்கையை எங்களுடைய நல்ல கர்மங்களை நாங்கள் செய்ய வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும், சமூகத்தில் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்வோமாக இருந்தால் நாங்கள் இறை பக்தனாக இருக்க வேண்டும். இறை பக்தனாக இருக்கிறவர்களிடமிருந்து தப்புக்கள் தவறுகள் நடைபெறுவது மிக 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 குறைவாக இருக்கும். அதுக்காகத்தான் அன்றைய காலத்தில் பாடசாலைகளில் கூட, பாடசாலைகளிலிருந்து ஆலயங்கள் வரை பஜனைகள், மற்ற கூட்டு பிரார்த்தனைகள் எல்லாம் நடைபெற்றது. மாணவர்களுக்கு அந்த சமய ரீதியான கல்வியை புகட்டுவது என்னத்துக்குன்னு சொன்னால், அவர்கள் சக்தியை நம்பி, எங்களுக்கு மேலான ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நம்புவதால், அவர் அதுக்கு பயப்படுவதால் அந்த தவறு இழைக்கிற இதுகளிலிருந்து அவர் விலக்கப்படுவார்கள், நல்லதை செய்ய சிந்திப்பார்கள். அதனால் தான் இப்பொழுது இந்த காலத்தில் அந்த சமய பாடங்கள், சமய கருத்துக்கள் எல்லாம் குறைவடைந்து ஆலயத்துக்கு செல்லுகின்ற இளைஞர்கள் ஜோதிகள் குறைவடைந்து வருகிறார்கள். அதனால் கூடுதலாக தவறுகள் வருகிறதோ என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. ஆகையினால் அந்த எங்களுடைய வாழ்வு, எங்களுடைய சமூகம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் ஆலய வழிபாடு நிச்சயமாக முக்கியம். பாடசாலைகளில் ஆலய எங்களுடைய சமயங்கள் வீட்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் சாமி அறையில் சாமி வணங்குகின்ற போது ஒரு கடைசி ஒரு 20 நிமிடம் அல்லது ஒரு 10 நிமிடமாவது இருந்து தேவாரம் படிக்க வேண்டும். குடும்பமாக இருந்து பிள்ளைகள் பெற்றோர்கள் எல்லாம் இருந்து வழிபடுகின்ற போது அந்த சமயத்தை பற்றிய அறிவை அந்த குழந்தை பெற்றுக்கொள்கிறான். பின் மீண்டும் அவன் பாடசாலைக்கு செல்கின்ற போது அங்கேயும் பாடங்களை படிக்கின்ற போது அந்த சமயத்தினுடைய அறிவை அவன் பெறுகின்றான். அந்த சமயத்தின் அறிவை பெறுவதால் அவன் சமூகத்தில் ஒரு நல்ல மனிதனாக வாழ்க முற்படுவான். அவனுடைய குற்றங்கள் அங்கே குறைக்கப்படுகும், அவன் செய்கிற தப்புகள் அங்கே நீக்கப்படுகிறது. ஆகையினால் பாடசாலை அல்லது வீட்டிலிருந்து அந்த சமயத்தை உருவாக்குங்கள். வீட்டிலிருந்து சமயத்தை உருவாக்கி பாடசாலையிலிருந்து சமயம் தொடர்ந்து வருவதால் இந்த குற்றங்கள் தவறுகள் அனைத்தும் மலங்கடிக்கப்படும். அப்போ மலங்கடிக்கப்படுவதால் ஒரு நல்ல சமுதாயம், ஒரு குற்றமற்ற சமுதாயம் உருவாகும். சமுதாயம் உருவாகினால் எங்களுடைய நாடு முன்னேறும். ஒரு குற்றமற்ற நாடாக இவ்வாறான எங்களுடைய தவறான சிந்தனையுடைய இளைஞர் ஜோதிகள் இருக்க மாட்டார்கள். ஆகையினால் எங்களுடைய ஆலய வழிபாட்டின் முக்கியத்துவத்தை ஒவ்வொருவரும் உணர்ந்து அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் சட்டநாதர் ஆலயத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். முருகனும் சின்னாவும் விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.